உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து கட்டுவோம் வா ஊழியத்தின் மூலமாக வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் அன்போடு கூறிக்கொள்கின்றேன். நாம் இந்த நேரத்திலும் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேதாகம நபர் பேதுரு. இந்த பேதுருவனுடைய முழு பெயர் சீமோன் பேதுரு என்பதாகும். இவருடைய தகப்பனார் பெயர் யோனா, அவருடைய சகோதரன் அந்திரேயா. இவருடைய ஊர் பெத்சாயிதா என்கிறதான பட்டணம். பேதுரு என்ற பெயரின் பொருள் பாறை என்பதாகும். ஆம், இப்படிப்பட்டதான் இந்த பேதுருவனுடைய தொழிலை குறித்து நாம் பார்ப்போமானால் மீன்பிடி தொழில். இப்படியாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி தம்முடைய ஊழியத்திற்காக அழைத்தார். இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவராக இந்த பேதுரு சேர்த்து கொள்ளப்பட்டார். இந்த பேதுரு இயேசுவிடம் மிகுந்த பக்தி கொண்டவராக காணப்பட்டார். ஆம், பேதுரு மேல் வீட்டறையில் இறங்கின பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு வல்லமையான ஊழியத்தை செய்தார். இவருடைய ஊழியத்தை குறித்து நாம் 3 காரியங்களை நாம் சிந்திக்கிறோம். முதலாவதாக, பேதுருவின் ஊழியம் இயேசுவின் போதனைகளை பரப்புவதாக இருந்தது. அதாவது ஆதி அப்போஸ்தலர் சபையில் ஆயிரக்கணக்கானோர் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பேதுருவின் பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள் தங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். ஆம், பிரசங்கத்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஏறக்குறைய 3000 பேர் அன்றைய தினம் ஞான ஸ்நானம் பெற்றதாக நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக நாம் பார்ப்போமானால், பேதுருவின் ஊழியம் சபையை வளர்ப்பதில் இருந்தது. அதாவது தூய பேதுரு என்கிறதான ஆலயம் இன்று நம்முடைய தேசத்தில் அநேக இடங்களில் காணப்படுகின்றது. அப்போஸ்தலர் 3:1 ஜெப வேளையாகிய 9ஆம் மணி வேளையில் தேவாலயத்துக்கு போனார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது பேதுருவின் ஆலய வாஞ்சியை நமக்கு காட்டுகின்றது. மூன்றாவதாக நாம் பார்ப்போமானால், பேதுருவின் ஊழியத்தில் அற்புதங்கள் மற்றும் அடையாளங்கள் நிரம்பி இருந்தது. ஐனேயா என்கிறதான 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் படுத்திருந்த ஐனேயாவுக்கு சுகம் கொடுத்தார். இந்த சுகத்தை கண்ணால் கண்ட அநேகம் பேர் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பினார்கள்.
நற்கிரியைகளையும் தர்மங்களையும் தொற்காள், அதாவது தபித்தாள் என்கிறதான பெண்மணி செய்து வந்தாள். அவள் மரித்த போது தொற்காளை உயிரோடு எழுப்பினார் இந்த பேதுரு. இதனால் யோப்பா பட்டணத்தில் அநேகம் பேர் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். தன் வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் போதனைகளை பின்பற்றி மற்றவர்களுக்கு கடவுளை பற்றிய செய்தியினை எடுத்து கூறினார் இந்த பேதுரு. இப்படி கிறிஸ்துவை போல கிறிஸ்துவுடன் கூட வாழ்ந்து அவரை போல பல பாடுகளையும் கஷ்டங்களையும் தன் வாழ்வில் அனுபவித்தார் இந்த பேதுரு. கிபி 64ஆம் ஆண்டு சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு மரணமடைந்தார். நாமும் பேதுருவை போன்று உண்மையாக ஊழியம் செய்வோம். தேவன்தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.